அரசின் சார்பாக நாங்கள்லாம் வந்து அமைச்சரவையில முடிவு செய்து முதலமைச்சர் அனுமதியோட தான் பேர் வைக்கிற மொழிய ஏதோ ஒருத்தர் யாரோ வர்றவங்க போறவங்க வைக்கிறதல்ல. திறப்பு விழா என்றால் அதுக்கு பேர் என்ன, jallikattu வந்து கட்டடத்தை வச்சுட்டு போக முடியாது. திறப்பு விழா என்னைக்கு வைக்கிறாரோ அன்னைக்கு உறுதியாக jallikattu இருக்கும். அரசாங்கத்துக்கு முதலமைச்சர் வருகிற பொழுது ஏறத்தாழ 6,28,000 கோடி ரூபாய் கடனோடு அவர்கள் விட்டுவிட்டு போய்விட்டாங்க. பிற மாநிலங்கள் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது தமிழ்நாடு ரொம்ப விழிப்புணர்ச்சி உள்ள மாநிலம். படிப்பறிவிலும் சரி அதுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம மாநிலம் தான் முதன்மையில் இருக்கும். மகளிர்கள் அதிகம் படிக்கிறது கூட நம்முடைய மாநிலம் தான். அந்த விழிப்புணர்ச்சி அதிகமாக அதிகமாக இந்த சமூக வலைத்தளத்தோட தாக்கம் பெருக்க பெருக்க தன்னை அடையாளம் காட்டிக் கொள்வதற்காக சில நேரங்களில் சில செய்திகள் இப்படிதான் நாங்கள் எதிர்ப்பு பண்ணுவாங்க. எதிர்ப்பு தெரியறதுக்கு என்ன இருக்குது இதுல? தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த அண்ணன் கலைஞர் அவர்கள் 5 முறை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த போது இதுக்கு பல்வேறு இடர்பாடுகள் குறுக்கீடுகள்லாம் வந்தது என்பது என்னை விட மதுரை சார்ந்த உங்களுக்கெல்லாம் தெரியும். எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன நடைபெற்றது அப்படின்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா அதுக்கு பின்னால் முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் எடுத்துக்கொண்ட பெரும் முயற்சியின் காரணத்தினால்தான் அதற்கு பின்னால் தொடர்ந்து இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் நடத்தி அந்த கேஸின் மூலமாக நாங்கள் வெற்றி பெற்றோம் உங்களுக்கு தான் தெரியும். நான் இன்னொரு செய்தியை நான் உங்க இடத்துல நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் இதன் மூலமாக. இப்ப நான் திருவண்ணாமலைக்காரன். எங்க ஊர்ல jallikattu என்னன்னு சொன்னா எங்களுக்கு வந்து அவ்வளவா தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது எங்க ஊர்ல. ஆனா jallikattu சுப்ரீம் கோர்ட்ல வந்து உச்ச நீதிமன்றத்தில் வெற்றி பெற்ற உடனேயே நெடுஞ்சாலை மூலமாக என்னுடைய திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னாக்கா நான் வந்து இந்த காளைகளை வந்து நான் அந்த சின்னத்தை வந்து நான் நிறுவி இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா கிரிவலத்துக்கு வர்றவங்க பூரா பேரும் பாத்தீங்கன்னா அங்கதான் போய் எல்லாம் பூரா செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. எந்த அளவுக்கு அந்த தாக்கம் எங்களுக்கு வந்து இருக்கிறது. ஆக அந்த தாக்கம் தமிழ்நாட்டிலே உருவாவதற்கு யார் காரணம் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களும் அண்ணன் கலைஞர் அவர்கள் தான் அதற்கு காரணம். அதனால வந்து அரசின் சார்பாக நாங்கள்லாம் வந்து அமைச்சரவையில முடிவு செய்து முதலமைச்சர் அனுமதியோட தான் பேர் வைக்கிற மொழிய ஏதோ ஒருத்தர் யாரோ வர்றவங்க போறவங்க வைக்கிறதல்ல. எப்ப ஜனநாயக நாட்டுல ஒரு கருத்தை சொல்லுகிற போது எதிர்கருத்து இருக்கத்தான் செய்யும், இல்லாத இருக்க முடியாது. இப்ப நாங்கள் எல்லாம் போராதும் செஞ்சிருக்கிறோம். உடனே நாங்கள் போனோம் எலெக்ஷன் உடனே எங்களை எதிர்த்து யாரும் வேட்பாளர் போராடுறாங்களா ஐயா எல்லாம் போராட்டம் செஞ்சு போடதான் செய்வாங்க. அதனால வந்து எதிர்கருத்து என்பது ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டியது. பெரும்பான்மையான மக்கள் இப்படித்தான் வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் வைக்கிறோம். இப்பத்தி பொறுத்தளவுக்கு முதலமைச்சருடைய இலக்கு அல்லது அவருடைய எண்ணங்கள் என்பது நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல தென்னகத்தினுடைய பாரம்பரியமான ஒரு பண்பாட்டினுடைய சின்னமாக இருந்தது jallikattu என்பது. அதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இப்பொழுது வந்து இந்த நிகழ்வை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். வருங்காலங்களில் இந்த பகுதியில் இருக்கிற மக்களுடைய விருப்பத்திற்கு இணங்க மீதி jallikattu இல்லாத நாள்களை எதாக பயன்படுத்தணும்னு இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் கோரிக்கை வைப்பார்களானால் அது முதலமைச்சர் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அவர் மூலமாக இந்த தொடர்ந்து செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை முழுமையா கட்டணுன்றதான் என்னுடைய முதலமைச்சருடைய எண்ணங்கள் கூட, அதுல ஒன்றும் மாற்று கருத்துலாம் இல்லை. ஆனால் உங்களுக்கு அரசாங்கத்தினுடைய நிதி நிலைமை உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ன நிலைமை. இந்த அரசாங்கத்துக்கு முதலமைச்சர் வருகிற பொழுது ஏறத்தாழ 6,28,000 கோடி ரூபாய் கடனோடு அவர்கள் விட்டுவிட்டு போய்விட்டாங்க. அதுக்கு பின்னால் முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே உள்ளாட்சித்துறை அமைச்சராக முதலமைச்சராக இன்னும் சொல்ல போனால் தன்னை தமிழ்நாட்டுடைய தலைநகராக இருக்கிற சென்னையினுடைய வணக்கத்துடைய மேயராக இருந்து இதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கையில் வைத்துக் கொண்டு அது அட்மினிஸ்ட்ரேட்டர் என்று சொல்லுகிற அந்த திறமையை பயன்படுத்திக் கொண்டு ஆட்சி இன்றைக்கு மக்களுக்கு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனா பல திட்டங்கள்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலை தான். ஆனால் எங்கெங்கெல்லாம் ஓரளவுக்கு சிக்கனப்படுத்திய நிர்வாகத்தை கொண்டு வருவது மூலமாக அந்த அடிப்படையில் தான் ஜல்லிக்கட்டே நிறுவனம். அதே நேரத்துல முழுமையாக இதை பாதி அளவுக்கு கேலரி போட்டிருக்கிறோம், இன்னும் பாதி போடுறோம்னா நிகழ்ச்சி எடுக்கிற பொழுது டெம்பரரியா நாங்கள் அதை போட்டு நாங்கள் ஏற்பாடு பண்ணுவோம். வருங்காலத்தில் இப்பொழுது கூட அமைச்சர் அவர்கள் வருகிற பொழுது கூட என்னுடைய காலத்துல சொன்னார், முதலமைச்சர் வருகிற போது நான் அவர்கிட்ட கோரிக்கை வைக்க போறேன், எங்க பகுதி மக்கள்லாம் அது முழுமையான அரங்கம் வேணும்னு நினைக்கிறாங்கன்னாரு. இது முழுமையான அரங்கம் தான், இது பாதி அரங்கம் இல்லை. உட்கார இடங்கள்ல மட்டும் டெம்பரரியா நாங்க போட போறோம். இதோடைய கோரிக்கை ஏற்று முதலமைச்சர் அது வந்து அது முழுமையாக்குவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. இல்ல, இன்னும் தேதி என்பது இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. இந்த மாதத்திற்குள் முதலமைச்சர் அவர்கள் அதை திறந்ததற்கு இசை தந்திருக்கிறார்கள். நாங்க போய் இந்த எங்களுடைய நானும் நம்முடைய சகோதரர் நம்முடைய அமைச்சர் அவர்களும் எங்களுடைய துறையினுடைய செயலாளர் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. நாங்க போய் முதலமைச்சர் சொன்ன உடனே இந்த மாதத்துக்குள்ளேயே திறப்பதற்கு அவருக்கு தேதி ஒதுக்குவதாக சொல்லியிருக்காங்க. திறப்புழான்னா அதுக்கு பேரு அதுதானே. திறப்புழா என்றால் அதுக்கு பேர் என்ன? jallikattu வந்து கட்டடத்தை திறந்து வச்சுட்டு போக முடியாது. திறப்புழா என்னைக்கு வைக்கிறாரோ அன்னைக்கு உறுதியாக jallikattu இருக்கும். அது வைக்கணுன்றதான் நம்முடைய அமைச்சரும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கோரிக்கை அப்படிதான் இருக்குது. முதலமைச்சர் வர அன்னைக்கு ஜல்லிக்கட்டை கட்டாயம் வச்சாகணும் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்கிறாங்க. அதே முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போவோம். அது 100% அன்றைக்கு jallikattu இருக்கும். இப்ப நாங்க ஏற்கனவே ஒரு மெஷர்லாம் போட்டு ஒன்று போட்டிருக்கிறோம். நாங்க இப்ப வந்து அது ஒன்றும் ஓடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது, போட்டிருக்கிறோம். அது நிரந்தரமான பிற்காலத்துல காம்பவுண்ட் போட்டு அதை பாதுகாப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஜல்லிக்கட்டை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே நான் சொல்லியாச்சு, உச்ச நீதிமன்றத்தின் ஆணையற்று மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் தான் அந்த குழு இருக்குது. அந்த குழு வந்து முடிவு பண்ணி இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் விளையாடணும் அவங்க சொன்னாங்கன்னா பரிந்துரை பண்ணா அதை அவங்க அரசாங்கம் வந்து கட்டாயம் கன்சிடர் பண்ணுவாங்க.